மாகாண சபை தேர்தல்களை விரைந்து நடாத்த அழுத்தம் வழங்குங்கள். இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் தமிழ் தலைவர்கள் கூட்டாக வலியுறுத்தல். வடகிழக்கு மாகாணங்களில் பேரனர்த்தத்தின் பின்னரான நிவாரண வழங்கல் நடவடிக்கைகளில் தாம் உள்வாங்கப்படவில்லை எனவும், மாகாண சபைகள் இயங்கு நிலையில் இருந்திருந்தால் இந்த நிவாரண வழங்கல் செயன்முறைகள் அதனூடாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் எனவும் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கரிடம் கூட்டாக கரிசனையை வெளிப்படுத்திய தமிழ் தலைவர்கள் இவ்வனர்த்தத்தை காரணம் காட்டி மாகாண சபை தேர்தல்களை பிற்போடாமல் விரைந்து நடத்துவதற்கு அழுத்தம் பிரயோகிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளனர். அது மாத்திரமன்றி தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொது தேர்தல் மூலம் தெளிவான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் ஆட்சி அமைத்திருக்கும் உள்ளூராட்சி மன்றங்களையும் முழுமையாக புறக்கணித்துவிட்டு பிரஜா சக்தி எனும் பேரில் ஏதோ ஒரு திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இருப்பினும் அது எவ்வாறு முன்னெடுக்கப்படுகிறது என்பது பற்றி தகவல்கள் எதுவும் இல்லை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நேற்றைய முன்தினம் திங்கட்கிழமை நாட்டை வந்தடைந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கருக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பொன்று செவ்வாய்க்கிழமை பிற்பகல் மூன்று மணி அளவில் கொழும்பிலுள்ள இந்திய இல்லத்தில் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. சந்திப்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பாராளுமன்ற குழு தலைவர் சி சிறிதரன், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் ஆகியோரும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பங்கேற்றிருந்ததுடன் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷாவும் கலந்து கொண்டிருந்தார். அதன்படி சந்திப்பின் தொடக்கத்தில் தித்வா சூறாவளியினால் வடகிழக்கு மாகாணங்களில் ஏற்பட்டிருக்கும் பாதிப்புகள் மற்றும் நிவாரண வழங்கல் செயற்பாடுகள் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கர் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த தமிழ் பிரதிநிதிகள் மன்னார் மாவட்டத்தில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கால்நடைகள் அழிவடைந்திருப்பதாகவும் திருகோணமலையிலும் இதனை ஒத்த நிலை பதிவாகி இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். எனினும் நிவாரணம் வழங்கல் நடவடிக்கைகளை பொறுத்தமட்டில் மாகாண சபைகள் இயங்கு நிலையில் இல்லாதன் காரணமாக தாம் அவற்றில் உள்வாங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். மாகாண சபைகள் இயங்கு நிலையில் இருந்திருந்தால் இந்த நிவாரண வழங்கல் செயல்முறைகள் அதனூடாக ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும். ஆனால் இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொது தேர்தல் மூலம் தெளிவான பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் ஆட்சி அமைத்திருக்கும் உள்ளூராட்சி மன்றங்களையும் முழுமையாக புறக்கணித்துவிட்டு பிரஜாசக்தி எனும் பேரில் ஏதோ ஒரு திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றார்கள். இருப்பினும் அது எவ்வாறு முன்னெடுக்கப்படுகிறது என்பது பற்றி தகவல்கள் எதுவும் இல்லை என அவர்கள் கரிசனை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல தாம் ஆட்சி பீடமேறி ஒரு வருட காலத்திற்குள் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதாக வாக்குறுதி அளித்திருந்த அரசாங்கம் இன்னமும் அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என ஜெய்சங்கரிடம் சுட்டிக்காட்டிய தமிழ் பிரதிநிதிகள் மாகாண சபை தேர்தல் பழைய முறைமையில் நடாத்துவதற்கு ஏதுவாக இரா சாணக்கியனால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட தனிநபர் பிரேரணை குறித்தும் எடுத்துரைத்தனர். அது மாத்திரமன்றி மாகாண சபை முறைமையை நீக்கிவிட்டு நிறைவேற்றதிகாரமுள்ள ஆளுநர் முறைமையை உள்ளிட்ட வேறு முறைமைகளை அறிமுகப்படுத்துவது குறித்தும் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அவர்கள் குறிப்பிட்டனர். எனவே பேரனர்த்த சூழ்நிலையை காரணமாக குறிப்பிட்டு அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை பிற்போடுவதற்கு இடமளிக்க கூடாது எனவும் வேண்டுகோள் விடுத்த அவர்கள், மாகாண சபைகள் என்பது இந்தியா பெற்ற பிள்ளை, நாங்கள் அதனை வளர்ப்பவர்கள் மாத்திரமே, எனவே அதனை பாதுகாக்க வேண்டிய கட்டுப்பாடு இந்தியாவுக்கு இருக்கிறது. ஆகவே மாகாண சபை தேர்தல்களை விரைந்து நடத்துமாறு அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகியுங்கள் என அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அதேவேளை புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் தொடர்பிலும் அதற்கு தமிழர்களுக்கான அரசியல் தீர்வாக பெயர் எதுவாக இருப்பினும் அர்த்தமுள்ள சமஷ்டி தீர்வு உள்வாங்கப்படுவதற்கும் உச்சபட்ச அதிகார பகிர்வை மேற்கொள்வதற்கும் இந்தியா அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என ஜெய்சங்கரிடம் தமிழ் தலைவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர். மேலும் இந்த சந்திப்பின் போது பலாலி அபிவிருத்தி குறித்த நீண்ட நேரம் பேசப்பட்டது. அவ்விமான நிலையத்தை வர்த்தக ரீதியில் வருமானம் ஈட்டும் விமான நிலையமாக மாற்றி அமைப்பதற்கும் வெறுமனே ஓடுபாதையை மாத்திரம் அபிவிருத்தி செய்து போதுமானதாக இருக்காது, மாறாக அதனை முன்னிறுத்தி பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டியிருப்பதாகவும் அமைச்சரிடம் சுட்டிக்காட்டியிருந்தனர். அதோடு காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி விவகாரத்தில் அரசாங்கத்திற்கு அவசியமான அழுத்தங்களை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த நடவடிக்கைகள் வெகு விரைவில் ஆரம்பமாகும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த சந்திப்பின் முடிவில் மாகாண சபை தேர்தல்கள் இன்னமும் நடத்தப்படாமை குறித்தும் அதனை நடத்துவதற்கான அழுத்தங்களை வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதம் வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கரிடம் கூட்டாக கையளிக்கப்பட்டது. அடுத்த செய்தியாக, அரசியல் அமைப்பு பேரவைக்கான சிவில் உறுப்பினர் நியமனம் வெளிப்படைத்தன்மையை பேணுமாறு சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதிக்கு கடிதம். அரசியலமைப்பு பேரவையின் அங்கம் வகிக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகளின் பதவிக்காலம் எதிர்வரும் ஜனவரி மாதத்துடன் முடிவுக்கு வருகின்றது. இந்த நிலையில் அதற்குரிய நியமனங்களை முறையான ஆலோசனைகளின் பிரகாரம் வெளிப்படைத்தன்மை வாய்ந்த முறையில் மேற்கொள்ளுமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதியிடமும் ஏனைய முக்கிய தரப்பினரிடமும் வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு அனுப்பி வைத்துள்ள கடிதத்திலேயே சட்டத்தரணிகள் சங்கம் மேற்கொண்டவாறு வலியுறுத்தியிருக்கிறது. அரசியலமைப்பு பேரவையின் அங்கம் வகிக்கும் சிவில் சமூக உறுப்பினர்களாக கலாநிதி பிரதாப் ராமானுஜம், கலாநிதி டில்ரு அனுலா விஜயசுந்தர மற்றும் பேராசிரியர் டினோஷா சமரரத்ன ஆகிய மூவரின் பதவிக்காலம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துடன் நிறைவுக்கு வருவதாக அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசியலமைப்புக்கான இருபத்தி ஓராவது திருத்த சட்டத்தின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்ட அரசியல் அமைப்பு பேரவையானது முக்கிய பதவிகளுக்கான நியமனங்கள் தொடர்பில் அனுமதியை வழங்குவதனூடாக ஆணைக்குழுக்களின் சுயாதீனத்துவத்தை பாதுகாப்பதற்கான கட்டுப்பாட்டை கொண்டிருக்கிறது. எனவே சட்டத்தரணிகள் சங்கம் கடிதத்தில் தெரிவித்துள்ளது. எனவே அப்பேரவைக்கு நேர்மையான, சமூகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொருத்தமான நபர்களை நியமிக்க வேண்டியது மிக அவசியம் எனவும், ஆகவே இந்த நியமனங்கள் தொடர்பில் சகல தரப்பினரிடமும் ஆலோசனைகளை மேற்கொண்டு வெளிப்படைத்தன்மை வாய்ந்த முறையில் நியமனங்களை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது.